Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 திருமணஞ்சேரி மாசி மக பெருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அருள்மிகு கோகிலாம்பாள் உடனமர் உத்வாகநாத சுவாமி திருக்கோவில் திருமணம் கைகூடும் திருமணஞ்சேரி மாசி மக பெருவிழா அழைப்பிதழ் இதோ. நிகழும் குரோதி வருடம் மாசி மாதம் 19ஆம் தேதி 3/3/2025 திங்கட்கிழமை சதுர்த்தி திதியும் அஸ்வினி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் நண்பகல் 12:30 மணிக்கு மேல் 1:30 மணிக்குள்ளாக மிதுன லக்னத்தில் அருள்மிகு உத்வாகநாத சுவாமி திருக்கோவிலில் மாசி மக பெருவிழாவிற்கு துவஜாரோகணம் செய்து மாசி மாதம் 27ஆம் தேதி 11/3/2025 செவ்வாய்க்கிழமை திரையோதசி திதி ஆயில்ய நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 10:30 மணிக்கு மேல் நண்பகல் 12 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் திருத்தேர் வடம் பிடித்தல். மாசி மாதம் 28ஆம் தேதி 12/3/2025 புதன்கிழமை சதுர்த்தி திதி மக நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 10:30 மணிக்கு மேல் நண்பகல் 12 மணிக்குள் மிதுன லக்னத்தில் மாசி மக தீர்த்தோற்சவம் வரை 10 நாட்கள் காலை மாலை இருவேளையும் சுவாமி புறப்பாட்டுடன் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. ஒவ்வொரு நாளும் நடைபெறும் நிகழ்ச்சி நிரல் பற்றிய விவரங்கள் இதோ. இந்த திருவிழாவின் சிகர நிகழ்வான திருத்தேர் வடம் பிடித்தல் மாசி 27ஆம் தேதி 11/3/2025 செவ்வாய்க்கிழமை 9ஆம் திருநாள் காலை 10:30 மணிக்கு மேல் 12 மணிக்குள்ளாக ரிஷப லக்னத்தில் அருள்மிகு கல்யாண சுந்தரர் திருத்தேருக்கு எழுந்தருளல், திருத்தேர் வடம் பிடித்தல், மாலை 6 மணிக்கு அருள்மிகு நடராஜர் தேர்கால் பார்த்தல். மாசி 28ஆம் தேதி 12/3/2025 புதன்கிழமை 10ஆம் திருநாள் காலை 9 மணிக்கு அருள்மிகு நடராஜர் ருத்ரபாத தீர்த்தம், காலை 10:30 மணிக்கு மேல் நண்பகல் 12 மணிக்குள்ளாக மிதுன லக்னத்தில் மாசி மக தீர்த்தவாரி, மாலை 6 மணிக்கு துவஜா அவரோகணம். மாசி 29ஆம் தேதி 13/3/2025 வியாழன் காலை 10 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் பிரயா சித்தா அபிஷேகம், மாலை 6 மணிக்கு மேல் விடையாற்றி அருள்மிகு சண்டிகேஸ்வரர் புறப்பாடு, ஆச்சாரிய உற்சவம். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.